இப்போ பார்த்தீங்கன்னா 77வது குடியரசு தின விழா முன்னிட்டு புதிய தலைமுறை நல சங்கம் மற்றும் மாருதி பிளட் பேங்க் சேலம் இருவரும் இணைந்து நடத்தும் மாபெரும் ரத்த தான முகாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்கே பார்த்தீங்கன்னா நண்பர்கள் அனைவரும் ரொம்ப உற்சாகமாக இருக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நம்மளுடைய ப்ராடக்ட்ஸ் எல்லாமே கொண்டு வந்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேர் ஆயில், அடுத்தது ஷேவிங் லோஷன், அடுத்து ஃபோமிங் ஃபேஸ் வாஷ், அடுத்து கார் அண்ட் பைக் வாஷ், அடுத்து V wash, face care pack, capsules and energy plus tablets and tooth care, அடுத்து குப்பைமேனி சோப்பு, குப்பைமேனி சோப்பு லைவ் குப்பைமேனி சோப்பு, அடுத்து charcoal soap, hair oil, shampoo, anti dandruff shampoo எல்லாமே வந்து கொண்டு வந்திருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் வந்திருக்காங்க. சார், நீங்கள் எந்த ஊருங்க சார்?
மகேந்தர்.
உங்கள் பேர் மகேந்திரன். எந்த ஊருங்க?
மಳವಳ್ಳಿ, கರ್ನಾಟಕ ಮಳವಳ್ಳಿ.
கர்நாடகா மழவள்ளி. உங்கள் பேருங்க சார்?
பேர் வெங்கடேஷ்.
வெங்கடேஷ்.
ಮಂಡ್ಯ.
மாண்டியா. Okay okay. உங்கள் பேருங்க?
Name Aravind.
Okay, எந்த ஊர்?
Dindigul.
Okay okay. இவர் தான் பார்த்தீங்கன்னா அரவிந்துங்க, புதிய தலைமுறை சங்கத்துடைய செக்ரட்டரி, திண்டுக்கல் மாவட்டம். ஓகேங்களா? அது பார்த்தீங்கன்னா நண்பர்கள்லாம் வந்து அங்கங்கே, இவர் தம்பி பார்த்தீங்கன்னா ஃபோன் பார்த்துட்டு இருக்காரு, இவங்க ஃபோன் பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்து இங்கே ஒரு நபர் பார்த்தீங்கன்னா இவர். சார், நீங்கள் எந்த ஊருங்க சார்? பவானி. உங்கள் பேருங்க?
Gunasekar.
Gunasekar. இவர் பார்த்தீங்கன்னா இவர் ஸ்டோர் வச்சிருக்காருங்க. இவர் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் கொண்டிருக்கிறாரு. குப்பைமேனி சோப்பு.
ಇವ್ರದ್ದು ಐಟಮ್ ಬೇಜಾನ್ ಇದೆ ನೋಡಿ.
இவர்கிட்ட பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டாய்லெட் கிளீனர் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஓகேங்களா? லிப் பாம் இது எல்லாமே இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஃபுட் ப்ராடக்ட்டுங்க, சிறுதானிய உணவு மாவு வகைகள். இது வந்து நம்ம நபர் ஒருத்தர் பண்ணுற சங்க உறுப்பினர் ஒருத்தர். அப்படியே பாருங்க, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சத்தான உணவுப் பொருள் தான். சிறுதானிய லட்டு, மில்லட் லட்டுங்க. இதெல்லாம் மில்லட் லட்டு. அதில் சின்ன பாக்ஸு. அடுத்து பார்த்தீங்கன்னா அஸ்வினி கி. இவர் பார்த்தீங்கன்னா சங்க உறுப்பினர் தான். இவர் வந்து திண்டுக்கல் மாவட்டம், அங்கிருந்து ப்ராடக்ட் கொண்டு வந்திருக்காரு.
அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாம் நிற்கிறாங்க நண்பர்கள்லாம், நல்லா ஃப்ரீயாக ஜாலியாக இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு நண்பர் பிளட் டொனேஷன் வந்திருக்காரு. சார் உங்கள் பேருங்க சார்? சம்பத்குமார். ஊருங்க?
Steel plant.
Steel plant, Salem. Okay okay, thank you. இவர் தான் வந்து பிளட் டொனேஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணுறவர். சார் உங்கள் நேமுங்க sir?
Sir Maniratnam, Maruthi blood bank.
Maniratnam. Okay ஓகேங்க sir, okay thank you sir. உங்கள் நேம் சார்? செல்வகுமார். நீங்கள் எந்த ஊருங்க சார்? Okay okay. இவர் வந்து நம்ம சங்க உறுப்பினர் நண்பர். ஓகேங்களா? லைவ் போயிட்டுருக்கு. இங்கே எல்லாம் மகளிர்லாம் வந்து பிளட்டு கொடுக்குறதா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து டீட்டெயில்ஸ் எல்லாம் வாங்கிக்கிறாங்க, ஃபார்ம் ஃபில் பண்ணுறாங்க. வரேன் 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 வரேன். பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஃபில் பண்ணுறாங்க. ஃபார்ம் ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு டீட்டெயில்ஸ் எல்லாம் வாங்கிட்டு ரெக்கார்ட்ஸ் எல்லாம் வச்சுக்கிறாங்க. வச்சுட்டு செக் பண்ணுறாங்க, பல்ஸ் செக் பண்ணுறாங்க. செக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பிளட் செக்கப் எடுக்கிறாங்க. அதாவது அவங்க பிளட் என்ன குரூப்பு, பிளட் என்ன பொசிஷன் என்னன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பிளட் டொனேஷனுக்கு எடுக்கிறாங்க. ஓகேங்களா? பாருங்க, பிளட் எடுக்கிறாங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே. சார் வணக்கம், உங்கள் பேருங்க சார்? செந்தில்குமார். நீங்கள் இப்போ பிளட்டு கொடுத்துருக்கீங்க இல்லைங்களா? சரி சரி, ஓகே ஓகே, ரொம்ப thanks. எப்படி இருக்கு? ரிலாக்ஸாக இருக்கீங்களா? ஒன்றும் டென்ஷனில் ஒன்றும் இல்லை, ஃப்ரீயாக இருக்கீங்க. Okay okay. இவர் பார்த்தீங்கன்னா நம்ம சங்க நிர்வாகி மோகன் சபரி அவர்கள் பிளட்டு கொடுக்கறதுக்காக இருக்கார், பிளட் கொடுத்துட்டு இருக்காரு. அவருக்கு பந்தோபஸ்துக்கு ரெண்டு பேர் நிற்கிறாங்க பாதுகாப்புக்கு பாருங்க. ரொம்ப சந்தோஷமா ஆனந்தமாக பிளட் கொடுக்குறாருங்க. ஓகேங்களா? ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எத்தனை கிராம் எடுக்கிறாங்க அப்படின்றதுக்கு உண்டான ஒரு ஸ்கேலுங்க. பிளட்டு ஏற ஏற இது வந்து எவ்வளோ சார் மெஷர்மெண்ட் எப்படி லிக்விடா இல்லை கிராம் கணக்கா?
Gram கணக்கு தான் சார்.
கிராம் 350 கிராம்.
350 வந்து
அதாவது ஒரு நபருக்கு 350 மில்லி கிராம்ஸ் வந்து அவங்க எடுக்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்த நபர் இவர் இப்போ பிளட் கொடுக்க போறார். சார் ஒரு நிமிஷம் உட்காருங்க சார். உங்கள் பேருங்க சார்?
ராஜேஷ்.
ராஜேஷ். எந்த ஊர்ல வந்திருக்கீங்க? திண்டுக்கல் மாவட்டம். ஓகே ஓகே, வாழ்த்துக்கள் சார்.
இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒசூர்லேருந்து வந்திருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து இப்போ வந்து ஃபார்ம் செக் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன அவங்க நேம் இருக்கா என்ன அப்படின்னு செக் பண்ணிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் இவங்கெல்லாம் பிளட் கொடுக்கறதுக்காக வந்திருக்காங்க நண்பர்கள். சார் வணக்கம், உங்கள் பேருங்க சார்? நாகராஜன். ஓகே ஓகே, பிளட் கொடுத்துட்டீங்க. ஓகே, ரிலாக்ஸாக இருக்கும், ஒன்றும் ப்ராப்ளம். சும்மா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ லைவ் முடிச்சுக்கலாம். இங்கே நடக்கிற ஃபங்க்ஷன் வந்து உங்களுக்கு லைவ்ல போகணுன்றதுக்காக லைவ் ஸ்டார்ட் பண்ணேன். ஓகே, மறுபடியும் வந்து நெக்ஸ்ட்டு லைவ்ல பார்க்கலாம். ஓகே, நன்றிங்க. பார்த்தீங்கன்னா மீட்டிங்கில் எல்லாருமே ஃப்ரீயாக ரிலாக்ஸாக அவங்கவுங்க என்ன பண்ணுவோம் அப்படின்ட்டு ஒரு ஜாலி மூமெண்ட்டில் தான் வந்து மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு இருக்காங்க. சேரில் ஆளுன்னு நினைக்க வேண்டாம், எல்லாம் அங்கங்கே நின்று அவங்களுடைய ஒர்க்கை பார்த்துட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு அடுத்த ஒரு லைவ்ல சந்திப்போம். நன்றி, வணக்கம். அப்புறம் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் தான் வந்து இதை ஃபங்க்ஷன் பண்ணிட்டு இருக்கோம். கீழே பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஏரியா எஸ்ஐ அவர்கள் வந்து கொடியேற்றிட்டு போனார். கொடியேற்றி கொடிக்கு மரியாதை செலுத்திட்டு போனார். இந்த இடம் தான் அந்த கொடியேற்ற இடங்க. ஓகேங்களா? இதோட இந்த என்ட்ரன்ஸில் நம்ம போர்டு ஒன்று வச்சுருக்கிறோம். இது என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோலங்க, நம்ம கடையில் சேல்ஸ் பண்ணுற கோலம். கலர் எடுப்பாக இருக்குங்க, நல்லா இருக்குங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு லைவ்ல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.